ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நீளமான அடர்த்தியான கூந்தலுக்கு சூப்பராக நல்ல எஃபெக்டிவான ஒரு எண்ணெய் காய்க்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். இதில் நம்ம 13 வகையான பொருட்கள் சேர்த்துருக்கோம். அது என்னன்னு பற்றி பார்ப்போம். இதில் மருதாணி, செம்பருத்தி இலை, அதில் உள்ள பூ, கருவேப்பிலை, பெப்பர், நெல்லிக்காய் சீடோடு சேர்த்துருக்கு, கருஞ்சீரகம், வெந்தயம், சின்ன உள்ளி, கற்றாழை, துளசி, நல்லா செக்கெண்ணெய். இதுக்கு நான் ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். அது நல்லா சூடான பிறகு நமக்கு எவ்வளோ தேவையான தேங்காய் எண்ணெயோ அந்த அளவுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் ஒரு பாட்டில் எடுத்துருக்கணும். இதில் செக்கெண்ணெய் ஊற்றி அதை நல்லா காஞ்சிட்ருக்கு. காஞ்சி நல்லா கொதிக்கட்டு. கொதிக்கும்போது நல்லா கொதிச்சு முடியாதான் இதை வந்து ஆஃப் பண்ணி விட்டுருவோம். இப்போ எண்ணெயை நம்ம எதுக்கு ஆஃப் பண்ணுறோம்னா, இப்போ கருவேப்பிலை, மருதாணி இதெல்லாம் பச்சையாக இருக்குது. அது வந்து நம்ம போடும்போது ரொம்ப திரிச்சி மேலே வந்துடும். அதனால இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பச்சையாக உள்ள கருவேப்பிலை, மருதாணி, கீழாநெல்லி இதெல்லாம் வந்து நம்ம ஒவ்வொன்றா போட்டுகிட்டே இருக்கணும். செம்பருத்தி இலை அதுவும் பச்சையாக இருக்கிறனால அதையும் சேர்த்து போட்டு நல்லா கிளறி கொடுத்துட்ருக்கணும். அந்த ஒவ்வொரு இலைகளும் அந்த எண்ணெயோடு ஜாயின் பண்ணுற மாதிரி துளசி இலையை சேர்த்துருக்கு. அப்புறமா கற்றாழை, அது கற்றாழை ரெண்டு சைடில் உள்ள அந்த முள் போகிற பகுதியை மாற்றிக்கிட்டு நடுவில் உள்ள அந்த ஜெல் பகுதியை மட்டும் எடுத்துக்கணும். அப்புறமா நெல்லிக்காயை சீடோடு நம்ம ஒரு இதில் கல்லில் போட்டு இடித்து அந்த எடுத்து அதையும் நம்ம எண்ணெயோடு சேர்த்துக்கணும். எல்லாமே அந்த எண்ணெய் கூட நல்லா மிக்ஸ் ஆகி போயிட்டே இருக்கணும். மிக்ஸ் ஆகிட்டு அப்புறமா செம்பருத்தி இலை இந்த மாதிரி உள்ள செம்பருத்தி பூ இதுகளை தான் எடுக்கணும். இதுதான் நல்ல எஃபெக்டிவானது. இதில் ஜீரகம், வெந்தயம், நல்ல மிளகு, கருஞ்சீரகம் இது அவ்வளோத்தையும் நல்லா இடித்து அதையும் இந்த எண்ணெய் கூட நம்ம சேர்த்து போட்டுருவோம். இப்போ எல்லாமே ரொம்ப அந்த எண்ணெய் உள்ளே ஊறி ரொம்ப மிக்ஸ் ஆகிட்டே இருக்குது. அப்புறமா சின்ன உள்ளி எடுத்துருக்கோம். சின்ன உள்ளி ஒரு ஏழு சின்ன உள்ளி எடுத்துருக்கு. அதை சின்னதாக கட் பண்ணி அதையும் எண்ணெய் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா எண்ணெயோட கிளறி விட்டுட்டு அந்த எண்ணெய் வந்து ரொம்ப அந்த கலரே சேஞ்ச் ஆகிருக்கும். அது பிறகு அது ஒரு எண்ணெயை மூடி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை 3 நாள் அப்படியே ஊற விட்டுறணும். அப்புறம் இதில் உள்ள சக்கையை மாற்றிட்டு அரிச்சு எடுத்துகிட்டு ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிவிட்டு இதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்.